அனைவருக்கும் நமஸ்காரம். இப்போ நம்ம பார்க்க போறது சனி பெயர்ச்சி 2025ஆம் வருட ரிஷபராசி பலன்கள். ரிஷபராசி என்பது காலபுருஷனின் இரண்டாவது வீடு. கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். ரோகிணி நட்சத்திரத்தில் வர 4 பாதங்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தில் வருகின்ற முதல் 2 பாதங்கள், மொத்தமாக 9 பாதங்கள். அப்போ கிருத்திகை நட்சத்திர அதிபதி சூரியன், ரோகிணி நட்சத்திர அதிபதி சந்திர பகவான், மிருகசீரிட நட்சத்திர அதிபதி செவ்வாய் பகவான். இவங்க 3 பேர் நட்சத்திரமும் இந்த ரிஷபராசியில வருது. ரிஷபராசியின் அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சுக்கிர பகவான். ரிஷபம் துலாம் என்று சொல்லக்கூடிய 2 ராசியின் அதிபதி சுக்கிரன். இந்த ரிஷபராசியில சந்திர பகவான் உச்சமடைகிற வீடு. துலாம் ராசி என்று சொல்லக்கூடிய அதே சுக்கிரன் வீட்டுல சனி பகவான் உச்சம் அடைகிறார். அப்ப பாருங்க, சுக்கிரனோட 2 வீட்டுல 2 கிரகம் உச்சம் அடையுது. ரிஷபத்துல சந்திர பகவானும் துலாம்ல சனி பகவானும். சுக்கிர பகவானும் சனி பகவானும் 2 பேருமே ரொம்ப ரொம்ப உற்ற நண்பர்கள், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா மகரம் கும்பம் 2 ராசிக்கு அதிபதியான சனி பகவான் துலா ராசியில தான் உச்சம் அடைகிறார். இந்த ரிஷபராசிக்கு இப்ப பாத்தீங்கன்னா 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல வர்றார். லாபஸ்தானம் பொதுவாகவே சனி பகவானுடைய வீடு. காலபுருஷ தத்துவப்படி மேஷத்துக்கு 11ஆம் இடம் கும்பம். அப்போ கர்மகாரகன் லாபஸ்தான அதிபதி 10ஆம் இடம் 11ஆம் இடம் இரண்டுமே சனி பகவானுக்கு தான் பகவான் சிவனே வகுத்து கொடுத்திருக்கார். அப்ப என்ன ஆகுது? ரிஷபராசிக்கு 11ஆம் இடம்னா மீனராசி, குரு பகவானோட வீடு, தனகாரகன் தான் குரு பகவான். அங்க சனி பகவான் வராரு. ஏற்கனவே குரு பகவானோ சனி பகவானோ நல்ல நண்பர்கள். அப்ப எப்படி இருக்க போகுதுன்னா ரிஷபராசிக்கு பணமழையா கொட்ட போகுது. இதுதான் உண்மை. இங்க ஜென்ம குரு இப்ப இருக்கார். பொதுவா பாத்தீங்கன்னா இந்த பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய தேவகுருவும் சுக்கராச்சாரியார் அப்படின்னு சொல்லக்கூடிய அசுரகுருவும் வேறு வேறு துருவங்கள். ஆனாலும் இந்த சனி பெயர்ச்சி ரிஷபராசிக்கு மிக மிக அற்புதம். இப்ப மார்ச் மாசம் 29ஆம் தேதி இப்ப இந்த சனி பெயர்ச்சி வரப்போகுது. அடுத்த 2 மாதங்களில் மே மாதத்தில் குரு பெயர்ச்சி. அப்ப குரு எங்க இருக்கார்? ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போயிடுவார். அப்ப ஜென்ம குரு விலகி போயிடுவார், ரெண்டாம் இடத்துக்கு போயிடுவார். குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்துக்கு போறார். அப்ப பாருங்க, ரிஷபராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு தனகாரகனா மாறுறாரு. அங்க தனஸ்தானத்துல வர்றார். குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் சொல்லிக்கிட்டே போலாம். அதே மாதிரி லாபஸ்தானம் 11ஆம் இடத்துல அந்த குரு பகவானுடைய மீனத்துல சனி பகவான் வந்துட்டாரு. அப்ப என்ன ஆகும்? ரிஷபராசிக்கு மிக மிக அற்புதமான ஒரு இடம். 2025, 26, 27 இந்த பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியே இப்ப திருக்கணிதப்படியும் சரி, அடுத்த வருஷம் வரப்போற வாக்கிய பஞ்சாங்கமும் சரி, ரிஷபராசிக்கு மிக மிக அருமையா இருக்க போகுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி இந்த மேல வருது. இப்ப ரிஷபராசிக்கு 5ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார் கன்னில. அதே மாதிரி 11ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். இப்ப சனி பகவான் வரும்போது ராகு அங்க இருக்க போறார். அதன் பிறகு பாத்தீங்கன்னா ராகு பெயர்ச்சி, மீனத்துல இருக்கிற ராகு வந்து கும்பத்துக்கும் கண்ணில இருக்கிற கேது பகவான் வந்து சிம்மத்துக்கும் மாற போறாங்க. அப்ப ரிஷபராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு வர போறார் தொழில் ஸ்தானத்துல. இப்ப 11ல இருக்காரு. பொதுவாவே 11ஆம் இடம் என்பது ராகு இருந்தாருன்னா விசேஷம். ஏன்னா ராகு போல கொடுப்போன இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்ப ஆல்ரெடி ரிஷபத்துக்கு நல்லா தான் இருக்கு. இப்போ இந்த சனி பெயர்ச்சி மேலும் ஒரு வலு சேர்க்க போகுது.
அதே நேரத்துல பொதுவாகவே சந்திர பகவான் ஒரு அற்புதமான ஒரு கிரகம். ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி 4ஆம் வீடு தான் சந்திரன், கடகம். இப்ப இந்த வெளிநாடு போறாங்க பாத்தீங்களா, வெளிநாடு போய் படிக்கிறது, அங்க போய் வேலை பார்க்கறது, அதே மாதிரி வெளிநாட்டிலே கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகிறது, வருமானங்கள் அதிகரிக்கிறது, இந்த இறக்குமதி ஏற்றுமதி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றாங்க பாத்தீங்களா, அது இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாமே சந்திர பகவானுடைய அனுகிரகம் இருந்தா தான். அது மட்டும் இல்ல, சந்திரன் யாரு? மனோகாரகன். சந்திராஷ்டமம் அப்படின்னு நம்ம என்ன, ராசி 8ஆம் இடத்துல சந்திரன் வந்தா நம்ம என்ன சொல்றோம்? சந்திராஷ்டமன்றோம். அப்ப அந்த சந்திர பகவான் உச்சமடைகிற வீடு இருக்கிறதுலே பாத்தீங்கன்னா அதுதான் அற்புதம். அப்ப கடகராசியை விட ரிஷபராசியில சுக்கிர பகவான் வீட்டுல சந்திர பகவான் விசேஷத்தன்மை. அப்போ அற்புதமா இருக்க போகுது, மிக மிக அற்புதம். ஏன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் பார்வை 3, 7, 10. அப்ப மீனத்துல வர போற சனி பகவான் 3ஆம் பார்வை ரிஷபத்தையும் பார்க்கிறார். நல்லா கவனிங்க. அதே மாதிரி ரிஷபத்துக்கு 5ஆம் இடம் என்ன? கன்னி. அந்த கன்னியும் பார்க்க போறார் தன்னுடைய 7ஆம் பார்வையில. அது போக தனுசு ராசியை 10ஆம் பார்வையா பார்க்கிறார். இப்போ அப்ப ரிஷப ராசிக்கு தனுசு ராசி 8ஆம் இடம் ஆயுள் பாவம். அந்த ஆயுள் பாவத்தை சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையா பார்க்கிறார். அவரே ஆயுஷ்காரகன். அது போக இப்போ குரு பெயர்ச்சி என்ன ஆகும்? ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு மாற போறார். அப்ப குரு தன் வீட்டை தானே பார்ப்பார். எங்க? மிதுனத்திலிருந்து தனுசு அவர் பார்க்க போறார். அது இன்னும் அற்புதமா இருக்க போகுது, மிக மிக அற்புதமா இருக்க போகுது. பொதுவாகவே இந்த 2025ஆம் வருட சனி பெயர்ச்சி ரிஷபராசிக்கு மிக மிக யோகத்தை கொடுக்க போகுது. அதனால ரிஷபராசிக்காரர்கள் உங்களுடைய எவ்வளவு கொடுக்க போறாரோ சனி பகவான், முடிஞ்ச அளவு சேமிப்பு சேர்த்து வைங்க.
அவங்கவுங்க ஜனன ஜாதகத்துல எப்படி உங்களுக்கு அந்த சேமிப்பு அப்படின்றது, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இடம் வாங்குவாங்க, பூமி பிராப்தம் அப்படி செவ்வாய் நல்லா இருக்கணும். அதே மாதிரி நகை கோல்டில் இன்வெஸ்ட் பண்றோம், சுக்கிரன் நல்லா இருக்கணும். இப்போ நம்ம ஒரு பணம் பேங்க்ல போட்டு வைக்கிறோன்னா கூட சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சேஃப்டிக்காக பேங்க்ல போட்டு வைப்பாங்க. ஃபைனான்ஸ் கம்பெனியில் கொடுத்தா சில பேருக்கு பணம் போயிடும்னு பயந்துட்டு பேங்க்ல போடுவாங்க. பேங்க்ல வட்டி கம்மியா இருந்தாலும் பணம் கிடைக்கணுவாங்க. ஸோ பல வகையில உங்களுக்கு நல்ல விதமான ஒரு அனுகிரகம் பண்ண போறாரு. ரிஷபராசிக்காரர்கள் மிக மிக அற்புதம். இன்னும் ஒரு இன்னைக்கு ஜனவரி மாதம் நம்ம பேசுறது 26ஆம் தேதி. இன்னும் ஒரு 2 மாதம் நீங்க பொறுத்துக்கிட்டீங்கன்னா ஜென்மகுருவோட கஷ்டங்கள் குறைய ஆரம்பித்து சனி பகவானுடைய அனுகிரகம் கிடைக்க ஆரம்பிச்சிரும். அப்புறம் 2 மாசம் பொறுத்து மேல சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் 2 மாசம் பொறுத்து மே மாசம் குரு பெயர்ச்சி வரும்போது மேக்கு அப்புறம் ரிஷபராசி ஓஹோன்னு இருக்க போகுது. மிக மிக பிரமாதம். எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தித்துக் கொண்டு ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்கும் இந்த சனி பெயர்ச்சி மிக மிக அற்புதமாக அமைய பிரார்த்தனை செய்கிறேன். ஓம் நம சிவாய.